எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்க இந்திய கிரிக்கெட் அணி 4 போட்டிகள் கொண்ட டி20 தொடர்ல விளையாடிட்டு இருக்காங்க. இதுல மூணாவது டி20 மேட்ச் வந்து செஞ்சுரியன்ல நேற்று நடந்துச்சு. இதுல டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணியின் கேப்டன் மார்க்ரம் முதல்ல பவுலிங்கை தேர்வு செஞ்சாரு. அதன்படி பேட்டிங் செஞ்ச இந்திய அணி 20 ஓவர் முடிவுல 6 விக்கெட்டுகளை இழந்து 119 ரன்கள் அடிச்சாங்க. இதுல அதிகபட்சமா திலக் வர்மா 107 ரன்னும் அபிஷேக் சர்மா 50 ரன்னும் அடிச்சாங்க. இதை அடுத்து 220 ரன் அடிச்சா வெற்றி அப்படிங்கிற இலக்கோட அந்த தென்னாப்பிரிக்கா அணி 20 ஓவர்ல 7 விக்கெட்டுகளை இழந்து 208 ரன்கள் மட்டுமே அடிச்சாங்க. கிட்டத்தட்ட மேட்ச் வந்து கடைசி ஓவர்ல தான் டிசைட் ஆச்சுன்னே சொல்லலாம். இதனால இந்திய அணி வந்து 11 ரன் வித்தியாசத்துல வெற்றியும் பெற்றாங்க. தென்னாப்பிரிக்கா தரப்புல அதிகபட்சமா மார்க்கோ யான்சன் அவர் தான் பீதியை கிளப்பினாரு. 54 ரன் அடிச்சு வெற்றிக்கு போராடினாரு. இந்தியா தரப்புல அதிகபட்சமா ஹர்ஷ்தீப் சிங் 3 விக்கெட்டும் வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டும் கைப்பற்றினாங்க. இந்த வெற்றியின் மூலமா 2-1 அப்படிங்கிற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. இந்த நிலையில இந்த போட்டி முடிஞ்சு இந்த போட்டியில அடைஞ்ச வெற்றி குறித்து பேசின கேப்டன் சூர்யகுமார் யாதவ் என்ன சொன்னார்னா, இந்த வெற்றி உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்குது. நாங்க அணியின் ஆலோசனை கூட்டத்துல கூட இது குறித்து அதிகமா பேசியிருந்தோம். நிச்சயமா டி20 கிரிக்கெட்ல அதிரடியா விளையாடுறது மட்டும்தான் எங்களோட பாணியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கருதுறோம். ஸோ எல்லா வீரர்களும் அதிரடியா விளையாட திட்டமிட்டோம். ஐபிஎல் தொடரப்ப இது மாதிரி அதிரடியான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்துறோம். அதே மாதிரி நெட் பிராக்டிஸ்லயும் அதிரடியா விளையாட முயற்சித்தோம். அந்த வகையில இந்த போட்டியில எல்லா பேட்ஸ்மேனும் மிக சிறப்பா அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினதுல மகிழ்ச்சி. இது மாதிரி மற்ற வீரர்களோட ஆட்டம் வந்து ஒரு கேப்டனா என்னோட பணியை எளிதாக்குது. அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில ஃபீல்டிங்லயும் எங்களோட வீரர்கள் மிக சிறப்பா செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யகுமார் யாதவ் சொல்லியிருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.